அறுபத்தி ஒன்பதாம் பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய நாமக்கல் கவிஞருடைய பாடலை நயம் பாராட்டுகிறது தான் இப்போ நம்ம அதுக்கு என்ன ப என்னென்ன நயங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பாட்டோட திரண்ட கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம பெற்றெடுத்த த தாய் மாதிரி இருக்கக்கூடிய தமிழ் மொழியை பின்னால் தள்ளிட்டு பிறமொழிக்கு சிறப்பு கொடுத்து வாழ்ந்துட்டு இருந்த மக்களுடைய அந்த எண்ணங்களை, அவங்களுடைய கருத்துக்களை இடித்து உரைக்க, அதே நேரத்தில் அன்பு உரையால் அவங்க எண்ணங்களை ஒழுங்க வைத்து அவங்கள மனதை மாற்றி தமிழ் மொழிக்கு சிறப்பு கொடுக்கணும், தமிழ் மொழிக்கு நிகர் எதுவும் கிடையாது அப்படின்னு அவங்க மனதில் பதிய வைத்து அதனுடைய அருமையை பார்த்து அதை ஒழுங்காக அதோடைய இனிமை தெரிந்து படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கம்பன், வள்ளுவன் எழுதின கவிதைகளெல்லாம் சுட்டி காட்டி நம்முடைய அகக்கண்ணை திறந்தவர் பாரதி. எனவே அவர் ஒரு தெய்வ கவி, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது திரண்ட கருத்து. அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னா நயங்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எதுகை நயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெற்றெடுத்த, ஊற்றெடுத்த, கற்றுணர்ந்தே, தெற்றன அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சொற்கள்லையும் இரண்டாவது எழுத்து இரு இரு அப்படின்னு வந்திருக்கிறதுனால எதுகை நயம், அடி எதுகை அமைந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா மோனை நயம் அப்படின் போது பெற்றெடுத்த பிறமொழிக்கு அப்படிங்கிறதுல பே பி, ஊற்றெடுத்தே உலகத்தில், அதில் ஊ ஊ, கற்றுணர்ந்தே கம்பனோடு க க, தெற்றன தெய்வ கவி தே தே அப்படின்னு சொல்லி மோனை நயம் அமைந்திருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் மொழியை தாயாக உருவகப்படுத்திருக்கிறதுனால இதுல உருவக அணி அமைந்திருக்கு. அடுத்ததா சொல் நயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே தமிழ் மொழியை வந்து வெறும் மொழியாக சொல்லாம பெற்றெடுத்த தாய், பெற்றெடுத்தங்கிற வார்த்தையை பயன்படுத்தி, அந்த சொல்லை பயன்படுத்தி தமிழ்தாயை சிறப்பு செய்திருக்கிறதுனால இங்க பெற்றெடுத்த அப்படிங்கிற சொல் சிறந்த சொல் நயத்துக்கான ஒரு சொல்லாக அமைந்திருக்கு. அதற்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா இதுல பொருள் நயம் அப்படின்னு பார்க்கும்போது அன்புரையால் உழுங்க வைத்து, நம்ம அவங்க மனசை உலுக்கியிருக்காரு, ஆனா கடின சொற்களால சொல்லல, அன்பு உரையால உழுங்க வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்வதை எவ்வளவு வந்து ஆணித்தரமா சொல்லியிருக்காரு, அதே நேரத்துல அன்போடு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற அற்புதமான பொருள் இங்க அமைந்திருக்கு. பாரதி சுட்டி காட்டியிருக்கிறார் நமக்கு, ஆனா அவர் அதை கடினமாக சுட்டி காட்டல, அன்போடு சுட்டி காட்டியிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அன்புரையால் ஒழுங்க வைத்து அப்படின்னு சொல்லியிருக்கிற பொருள் நயம் இங்க சிறப்பாக அமைந்திருக்கு. இது போன்ற நயங்கள் அமைந்து இந்த பாடல் சிறப்புற அமைந்திருக்கு.